வணக்கம் மக்களே, 3 லட்சம் பணம் அனைவரும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. தற்போது மிக முக்கியமான மகிழ்ச்சி தகவல், மத்திய அரசு செம்ம ஒரு குட் நியூஸான சூப்பர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க மக்களே. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். பெண்களின் நலனின் முழு அக்கறை செலுத்தி வருகிறது மத்திய அரசு. ஏழை பெண்களின் வியாபாரத்திலும் உதவி புரிந்து வருகிறது மக்களே மத்திய அரசு. அந்த ஒரு வகையில் தான் கிராமப்புற பெண்களுக்கு மத்திய அரசு வழங்கும் கடனுதவி திட்டம் தான் பணியாளர் திட்டம். நம்முடைய நாட்டில் ஆண்களும் சமமாக பெண்களும் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும், அனைத்து துறைகளிலும் பெண்கள் முன்னேற வேண்டும் என்பதில் மத்திய அரசு பெருத்த அக்கறை காட்டி வருகிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சுய தொழில் செய்யும் பெண்கள் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக அடிப்படையாக கொண்டு நிறைய சலுகைகள் வழங்கி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் நிதியுதவிகள், போதுமான நிதி வசதி இல்லாத ஒரு காரணத்தினால் பல பெண்களால் சுய தொழில் ஒன்று தொடங்க முடிவதில்லை மக்களே. இப்படியாப்பட்டவர்களுக்கு கை கொடுத்து உதவுவதற்காகவே கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் அன்னபூர்ணா யோஜனா திட்டம். அதாவது இதில் பெண் தொழில் முனைவோர்கள் குறிப்பாக ஊக்குவிக்க ரூபாய் 50,000 ரூபாய் வரை வங்கி கடன் வழங்கப்படுகிறது. இதை போலவாகவே பெண்களின் ஆதரவை பெற்ற திட்டம் தான் பணியாளர்கள் திட்டமாகும். மத்திய அரசின் மகளிர் மேம்பாட்டுக் கழகமானது பெண் வியாபாரிகளுக்காகவே இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதன் மூலியமாக ஏழை பெண்கள் வியாபாரிகள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், வியாபாரத்தில் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு பணம் வழங்குகிறது. இந்த ஒரு பணத்தை எப்படி பெறுவது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியுமா? ஏழை பெண்கள் என்றாலும் கிராமத்தில் உள்ள பெண்கள் என்றாலுமே மத்திய அரசு பணம் வழங்குவதில் முன்னுரிமை தந்து வருகிறது. அதாவது வட்டியில்லா கடன் என்று இதனை சொல்லலாம் மக்களே. எனவே மத்திய அரசு தந்த உதவியை, பணத்தை வியாபாரத்துக்கு பயன்படுத்திவிட்டு மறுபடியும் இந்த ஒரு பணத்தை மத்திய அரசின் மகளிர் மேம்பாட்டு கழகத்திற்கு திருப்பி செலுத்திவிட வேண்டும். அந்த ஒரு வகையில் தான் ரூபாய் 3 லட்சம் வரை வட்டியில்லா கடனை வியாபாரம் செய்யும் பெண்களுக்காக ஏழை பெண்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஒரு கடனை வங்கிகள் வழங்குவதற்காக எந்த ஒரு கட்டணமுமே வசூலிக்க மாட்டாங்க மக்களே. இது ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்டாக பார்க்கப்படுகிறது. தகுதிகள், இந்த ஒரு திட்டத்தில் இணைய என்னென்ன தகுதிகள் தேவை அப்படின்றது தெரியுமா? எந்த ஒரு வியாபாரத்தை பெண்கள் செய்தாலும் கடன் உதவி உண்டு மக்களே. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த ஒரு கடன் பெற வேண்டும் விரும்பும் பெண்கள் ஏற்கனவே வங்கிகளில் வாங்கிய கடனை உரிய காலத்தில் செலுத்தியிருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. குடும்பத்தில் ஆண்டு வருமானம் ரூபாய் 1.5 லட்சம் அல்லது அதற்கும் குறைவாக இருக்க வேண்டும். ஒற்றை பெண் மற்றும் ஊனமுற்ற பெண்களுக்கு குடும்ப வருமான வரம்பு இல்லை. இந்த ஒரு கடன் வழங்கும் பொழுது, அதாவது எஸ்சி எஸ்டி பெண்கள் அதிக முன்னுரிமை அளிக்கப்படுகிறது மக்களே. பெண்களின் வயது 18 முதல் 55 வயது வரை இருக்கலாம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. ஆவணங்கள் என்னென்ன தேவைப்படும் என்பதையும் பார்த்து விடலாம். இந்த ஒரு திட்டத்தின் கீழ் வங்கியில் கடன் பெற வேண்டும் என்றால் ஊழியர்களின் ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் அளவு போட்டோ, பிறப்புச் சான்று, முகவரி சான்று, வருமானச் சான்று, ரேஷன் கார்டு, பிபிஎல் கார்டு, வங்கி பாஸ்புக் நகல் போன்றவற்றை தேவைப்படும் மக்களே. இந்த ஆவணங்களுடன் அருகில் உள்ள வங்கிகளுக்கு சென்று விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கென தனியாக விண்ணப்ப படிவம் உள்ளது. அதை பிழையின்றி நிரப்ப வேண்டும். தவறு செய்யாத விண்ணப்பம் பண்ணுங்க. இல்லைனா நிராகரிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஆவணங்களை தர வேண்டும் மக்களே. அனைத்தையும் சரிபார்த்து வங்கியில் கடன் தருவார்கள் என்றும் கூறப்படுகிறது. நன்றி. இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை பின்தொடருங்க.